ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் வெற்றிலை தீபமும் வே வெற்றிலை தீபத்தோட முதல் நாள் பூஜை வந்து இதில் வந்து நான் என்ன பண்ணினேன், என்ன பண்ணக்கூடாது, எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிரம்ம முகூர்த்த பூஜைனா அது எப்போ பண்ணலாம், எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், வெற்றிலை தீபம்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணுறது, இதை ரெண்டையும் ஒன்றா பண்ணலாமா, பண்ணக்கூடாதுன்றாங்களே ஏன் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இது ஒரு வீடியோ ஒரு வீடியோ மாதிரி. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து வளர்பிறையில் ஒரு நாள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் பிரம்ம முகூர்த்தனாலே அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு வந்து எந்த திதி எதுவுமே கிடையாது. அதனால் நம்ம எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வளர்பிறையில் ஸ்டார்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லது. வளர்பிறையில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி, வெற்றிலை தீபம் எப்போங்க போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றிலை தீபம் வந்து ஒரு வளர்பிறை சஷ்டி இல்லைன்னா வந்து கார்த்திகை நட்சத்திரம் அந்த மாதிரி இதில் பார்த்து ஒரு நல்ல நாள் பார்த்து வெற்றிலை தீபம் போடலாம். மோஸ்ட்லி செவ்வாய்க்கிழமைன்னு வர்ற நாளில் போட்டிங்கன்னா இன்னும் நல்லது. என்னால் நாற்பத்தெட்டு நாள் போட முடியுமான்னு கேட்டிங்கன்னா, இல்லை முடியாதவங்க வந்து செவ்வாய் செவ்வாய்க்கிழமை வந்து வெற்றிலை தீபம் போடுங்க. இதனால என்ன கிடைக்கும், ஒரு நீங்கள் நினச்சது நடக்கும். பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டாலே உங்களுக்கு காலையில் போட்டிங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீல் இருக்கும், நல்லபடியாக நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். அதுக்காக கோடி கோடியாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோடி கோடியாக கிடைக்குமாலாம் எனக்கு தெரியாதுங்க. நடக்கும். நம்ம நம்ம நம்மளோட தகுதின்னு ஒன்று இருக்கும்ல, அதுக்கு அளவாக கடவுளை தெரியும் இவங்களுக்கு இவ்வளோ கொடுக்கணும் இவ்வளோ கொடுக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. நானும் நிறைய டைம் போட்டு பார்க்குறேன், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா, நம்ம வந்து கர்ம வினைகள்னு ஒன்று நம்மளுக்கு இருக்குங்களே, கர்மா, அதோட பலனை வந்து நம்ம போட போட கொஞ்சம் குறையுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க கர்மா இருக்குங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்மளுக்கு குறைச்சி விடுவாங்க, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இந்த மாதிரி குறைச்சி விடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து நூறு பர்சன்டேஜ் நம்ம அனுபவிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சின்னா கொஞ்சம் நம்ம வந்து அந்த பெயின் அந்த இதுலலாம் ரிலீஃப் ஆகி நம்ம வெளியே வரலாங்களே. அதுக்காக போட்டிங்கன்னா நல்லது நடக்கும் உங்களுக்கு. நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி முத நாளே வந்து அழகர் கோயிலுக்கெலாம் போயிட்டு தீர்த்தக்கரையில் போய் த தீர்த்தம் ஆடிட்டு வந்துட்டோம். நாங்கள் என்ன பண்ணினாலும் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அழகர் கோயில் போயிட்டு தீர்த்தம் ஆடிட்டு வந்துடுவோம். தீர்த்தம் ஆடிட்டு வந்துட்டு அங்கேயும் முருகனை வந்து நல்லபடியாக வழிபாடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ண போகிறேன், எனக்கு எந்த ஒரு தடையும் எந்த ஒரு இதுவும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு நைட்டே எல்லா வேலைகளையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க்கை முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டென் பர்சன்டேஜ் மட்டும் இருந்துச்சு. காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. காலையில் எழுந்திரிச்சுன்னா முதல் நாள் மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிக்கிற மாதிரி இருக்கும். சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் அப்படி நல்லபடியாக சாமி கும்பிடலாம். நெய்வேத்தியம் வந்து வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நெய்வேத்தியம் வைக்கலாம், வச்சா கொஞ்சம் நல்லது. உங்களால் என்னால் அந்த அளவுலாம் பண்ண முடியாது, எனக்கு அந்த அளவுக்குலாம் எதுவும் கிடையாது. சும்மா வாழைப்பழம் ரெண்டு வாழைப்பழம் ஏதாவது ஒன்று வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து பொங்கல் வச்சேன். பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணலாம். குளிக்கணுமா? குளிச்சுட்டு தான் பண்ணணுமா? குளிக்கணுங்க. குளிச்சுட்டு பண்ணாதாங்க நம்மளுக்கு அந்த ஒரு ஒரு மாதிரி நல்ல ஒரு நல்லபடியாக ஒரு ஃபீல் கிடைக்கும். குளிக்கும் போதே நம்மளுக்கு எல்லாமே ஃப்ரீ ஆயிடுவோம். குளிச்சுட்டு பண்ணும்போது கொஞ்சம் நல்லா மைண்ட் எல்லாமே ரீஃப்ரெஷ் ஆன மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்லபடியாக சாமி கும்பிட்டு நான் நல்லபடியாக சாமி கும்பிட்டேங்க. நான் நினச்சதை விட நல்லபடியாக கும்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு, ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. எனக்கு நினச்சது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடந்தாலும் சரி நடக்கலைனாலும் சரி எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நான் எந்திரிச்சது காலையில் எந்திரிச்சதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. நான் வந்து ஒன் இயர் வந்து என்னால் பூஜை எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, நான் பண்ணக்கூடாது, பண்ண முடியலை. இந்த மாதிரி தா தாத்தா வந்து வீட்டில் இதாகிட்டாங்க, அதனால் ஒன் இயருக்கு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் எனக்குலாம் பூஜை பண்ணாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக நீங்கள் ரொம்ப ரொம்ப பூஜை பண்ணுவீங்களான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்பலாம் பூஜை பண்ண மாட்டேங்க. ஓரளவு நம்மளுக்கு நம்ம எனக்கு வேணும் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் உரிமையாக கேட்குற அளவுக்கு நான் பண்ணுவேங்க. அதே மாதிரி நீங்களும் உரிமையாக உங்களுக்கு என்ன வேணுமோ ஏதாவது ஒரு பூஜையோ இல்லை பூஜை பண்ண முடியலையா நான் உரிமையாக உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், எனக்கு இதை கொடுங்க, எனக்கு இதை பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் கஷ்டத்தை குறைங்க, உங்களை தானே நம்பியிருக்கேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் உரிமையாக கேளுங்க. உரிமையாக கேட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நடக்கும், நல்லபடியாக நடக்கும். முருகன் வந்து உங்களுக்கு எல்லா அருளும் வ வளமும் உங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கு நானும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.